மீத்தேன் ஈத்தேன் எப்படி உருவாகுது? இந்த பயோகேஸ் எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது? பூமியிலிருந்து. எப்படி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியில் புதைந்து மக்கி மண்ணோடு மண்ணாகி போய் காற்றின் அழுத்தத்தாலும் வெப்பத்தாலும் கரியாகி போயிருது. அந்த கரிதான் நிலக்கரி. நீ பாக்குற அந்த கரியில் வெடிப்பு இருக்கு. அந்த வெடிப்புக்குள்ளே காற்று இருக்கு. அந்த காற்றை உறிஞ்சி எடுத்தா அதான் பயோகேஸ், மீத்தேன் ஈத்தேன். இந்த காற்றை உறிஞ்சி எடுக்கிறதுக்கு ஆள் குழாய் 1000 அடிக்கு கீழே குழாயை போட்டு நீரை உறிஞ்சி முதல்ல வெளியே எடுத்தாதான் அந்த காற்றை எடுக்க முடியும். அப்ப நீரை உறிஞ்சி வெளியே எடுக்கிறான். நீ பார்ப்பது என் உடன் பிறந்தானே ஒரே ஒரு குழாய். ஒரு குழாய்க்குள்ள நீ பார்க்கிறது ஒரு மரம், அவ்வளவுதான் பார்க்கிற. அது கீழே ஒரு ஆணிவேர் பலாயிரக்கணக்கான பக்க வேர்களை விட்டு நிற்கும். அது மாதிரி ஒரு குழாய் கீழே பல நூற்றுக்கணக்கான குழாய்களை உள்ள விட்டு நீர் எடுத்து வெளியில ஊத்தி விட்டுருவான். அப்ப நிலத்தடி நீர் வறண்டுரும். நிலத்தடி நீரை உறிஞ்சி உறிஞ்சி மேல ஊற்றும் போது கடல் மட்டத்திற்கு கீழே குழாயை போட்டு பூமியை நோண்டி கடல் நீர் மட்டத்திற்கு இணையாக கொண்டும் போது கடல் நீர் உள்ள போகும். கடல் நீரை உறிஞ்சி நிலத்தில் ஊத்தும் போது நிலம் உப்பளமா மாறும். விளையிற நிலமாக இல்லாமல் மாறிவிடும். உன் நிலம் பாலைவனமாயிரும். அதனாலதான் என்ன சொல்றது, மீத்தேன் எடுக்காத. இப்ப நீ கேட்கல, நீ எழுதி வச்சுக்கடா. நம்மாழ்வார் மகன் ஒருத்த நாட்டிலிருந்து சொல்றேன்டா, ஒரு நாள் நான் இந்த நிலத்தில் அதிகாரத்திற்கு வருகிற போது இதே ONGC பைப்பை கலட்டிக்கிட்டு ஓடல, என்னை கேளு, என்னை கேளு, நீ என்ன பண்ணுவான்னு பாரு. இப்ப நாம போராட போனா போலீஸ் தடுக்குதுல்ல, அந்த போலீஸ் அப்ப என்ன வேலை செய்யுதுன்னு பாரு.